இது நானும் என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய குழந்தை 3 பேரும் ஊட்டி போகும்போது பஸ்ஸில் வச்சு எடுத்த வீடியோ. கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்லுவாங்க. வளைஞ்சு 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 போகும். ஊட்டிக்கு போகிற வழியில் வளைஞ்சு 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 ரோடு இருக்கும். அதில் போகும்போது நல்லா தலைவலிக்கும். அந்த டைம் இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த ரோடு இப்படி வளைஞ்சு சூப்பராக இருக்கும். மேலே இருந்து கீழே வியூஸ் பார்க்கும்போது அந்த தேயிலை தோட்டம் தனித்தனியாக வச்சு பாதி வந்து நிறைய வளர்ந்துருக்கும், பாதி கொஞ்சம் வளர்ந்துருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மறக்காமல் நீங்களும் ஊட்டிக்கு போனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தெரியும் உங்களுக்கு கொண்டை ஊசி வளைவு, அதுதான் இந்த ஏரியா. சூப்பராக இருந்துச்சு ஊட்டிக்கு போகிற வழியில். ஆனால் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும், மற்றபடியெல்லாம்.